Hi guys, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா அயன் நீடில் எப்படி நம்ம thread fill பண்ணலான்னு பார்ப்போம். நம்ம அயன் நீடில் உடன் நீடில் எடுத்துப்போம். உடன் நீடில் பார்த்திங்கன்னா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு thread fill பண்ண தேவையில்லை. ஏன்னா உட்டன் வந்து போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பின்னாடி உட்டன் இருக்கனால நாம் வந்து அயன் நீடில் எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத மட்டும் பார்ப்போம். ஏன்னா அயன் நீடிலில் வந்து ரொம்ப லீனாக இருக்கனால அதை போடுறதுக்கு பிடிக்கிறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிகினர்ஸ்க்கு இது ரொம்பவே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நாம் வந்து எப்படி thread fill பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நீடிலோட ஆப்போசிட் சைடு எடுத்து நம்ம த்ரெட்டை வந்து ஃபஸ்ட்டு ஒட்டிக்கலாம். க்ளூ வச்சு நம்ம ஒட்டிக்கலாம். நான் வந்து டேப் யூஸ் பண்ணியிருக்கேன். டேப் வச்சா கொஞ்சம் நல்லா நிற்கும். ஸோ நம்ம டேப் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணால் க்ளூ யூஸ் பண்ணிக்கலாம். டேப் வச்சு நல்லா கவர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக அந்த த்ரெட்டை வந்து நிடிலோட சைடு வந்து வச்சுட்டு நாம் வந்து கவர் பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம ஃபுல்லாக ரோல் பண்ணணும். த்ரெட் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். த்ரெட் கொஞ்சம் ப்ராடாக இருந்துச்சுங்கன்னா ஃபுல்லாக ஃபில் ஆகிறதுக்கு சீக்கிரமாக ஃபில் ஆகிடும். ஸோ அதுக்கு தான் நான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு ரோல் நான் ஃபில் பண்ணிட்டேன். அந்த டேப் சைடும் நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அப்போ நீட்டாக இருக்கும். நம்ம மறுபடியும் இன்னொன்று டைம் ரோல் பண்ணிக்கலாம். அப்போ தான் பிடிக்க கொஞ்சம் ப்ராடாக இருந்தால் ஈஸியாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பிகினர்ஸ்க்கு இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஆரி ஒர்க் ஸ்டாண்ட் இல்லாமல் நான் எப்படி ஆரி ஒர்க் போடலான்னு சொல்லித்தரேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அது அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக சுற்றி முடிக்க போகிறேன். இப்போ ஃபுல்லாக சுற்றி முடித்தாச்சு. இப்போ சுற்றி முடித்தோடனே நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். நாம் வந்து டேப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த இடத்துல க்ளூ யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எது இஷ்டமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் க்ளூ எப்படி அப்ளை பண்ணுறேன்னு நல்லா பாருங்கள். இல்லாட்டினா கொஞ்சம் தப்பானாலும் அது நூல் வந்து வெளி வந்துடும். ஸோ நம்ம நல்லா கொஞ்சம் பார்த்து ஒட்டணும். பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி ஒட்டுறேன்னு. இப்போ ஒன் சைடு அப்ளை பண்ணிவிட்டு அதோட எண்டை வந்து அங்கே ஒரு டைம் வந்து நம்ம க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ நல்லா ஸ்டிஃபாக நிற்கும்.
ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அதை காய விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே இதாகிடும், நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். ஸோ அப்போ இது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், பிடிக்கிறதுக்கும் சரி எல்லாத்துக்கும் நான் ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். ஃபினிஷிங் பாருங்கள், பிசிறு எதுவும் இல்லாமல் நீட்டாக சுற்றிக்கோங்க, டைட்டாக நல்லா சுற்றுங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்திங்கன்னா thread ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. இப்போ போடுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா thread ஃபில் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு எப்படி உங்களுக்கு ப்ராடாக வேணும்னா நீங்கள் ப்ராடாக இது பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். எத்தனை லேயர் வேணால் நம்ம போட்டுக்கலாம். பிடிக்கிறதுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து ஆரி ஒர்க் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஈஸியாக வரும்.